Kalasa media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணபவ ஜோதிட நிலையத்திலிருந்து ஆசியா. நம்ம ஜாதகத்தில் தொழில் செய்வதற்கான அமைப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். நம்ம ஜாதகத்தில் 10ஆம் அதிபதி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காரோ அந்த அளவுக்கு தான் நம்ம தொழில் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். அதே 10ஆம் அதிபதி போயிட்டு 6, 8, 12 அமர்ந்துட்டார் அப்படின்னா நம்ம தொழில் செய்யாமல் வேலைக்கு போகிறதே சிறப்பு. 10ஆம் அதிபதி போயிட்டு 6ல் உட்கார்றாரு அப்படின்னா தொழில் ஆரம்பித்த உடனே கடனால் மூழ்கப்படுவீர்கள். ஓகேங்களா? அதே போல் எட்டாம் அதிபதியோட சம்மந்தப்பட்டதுன்னா 8ல் போய் அமர்ந்ததுன்னா கடையை ஆரம்பித்த உடனே ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ண உடனே வம்பு வழக்கு பிரச்சனை ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்து விட்ரும். ஓகேங்களா? அது 12ல் போய் உட்காந்துருச்சு, 10ஆம் அதிபதி 12ல் போய் உட்காந்துருக்கு அப்படின்னா கடை ஆரம்பித்ததுலேருந்து ஒரே விரயமாகவே போயிட்டுருக்கும். ஏன்னா 12ஆம் இடம் விரயம். ஓகேங்களா? ஒரே விரயமாகவே நீங்கள் சந்திக்கிற மாதிரி சூழ்நிலை அமைந்துடும். அதே போல் 10ஆம் அதிபதி பாதகாதிபதியோட சம்மந்தப்படக்கூடாது முக்கியமாக. அப்படி பாதகாதிபதியோட சம்மந்தப்பட்டாலும் பெரும் நஷ்டத்தையே கொடுக்கும். ஓகேங்களா? 6, 8, 12ஆம் அதிபதியோட சம்மந்தப்படக்கூடாது, பாதகாதிபதியோட சம்மந்தப்படக்கூடாது. 10ஆம் அதிபதி 2, 4, 11 அந்த மாதிரி இடங்களில், நல்ல இடங்களில், 7ஆம் இடம் இந்த மாதிரி இடங்களில் உட்காரும்போது நீங்கள் தாராளமாக தொழில் செய்யலாம். தொழில் செய்யறதுக்கான காலம் அப்படின்னு பார்க்கும்போது 10 குடையவனுடைய தசாபுத்தி நடக்கும்போது நீங்கள் தொழில் புதுசாக தொடங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் தொழில் காரகன் சனி. ஓகேங்களா? சனிக்கு 10ஆம் அதிபதி 6, 8 இடமா வரவே கூடாது. அப்படி வந்ததுனாலும் தொழிலில் பெரிய அளவுக்கு வளர்ச்சி இருக்காது. ஓகேங்களா? 10ஆம் அதிபதிக்கு தசாபுத்தி காலங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 5 குடையவனோ அல்லது 9 குடையவனோ சம்மந்தப்படும் போது அந்த காலங்களில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா 10ஆம் இடத்துக்கு 9ஆம் இடம் வந்து 12ஆம் இடமா வரும், 5ஆம் இடம் வந்து 8ஆம் இடமா வரும். ஸோ அந்த காரணத்தினால அந்த காலங்களை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஓகேங்களா? அதே போல் அந்த 10ஆம் இடத்துக்கு 9ஆம் இடமும் 5ஆம் இடத்து அதிபதியும் சம்மந்தப்படாமல் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு தொழில் தொடங்குறதுக்கு சிறப்பான காலங்களாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு புதுசாக நம்ம ஒரு தொழில் தொடங்குறோம் அப்படின்னும் போது நமக்கு ராகு கேது முக்கியமாக சம்மந்தப்படக்கூடாது தொழில் தொடங்கும் போது. அப்படி ராகு கேது சம்மந்தப்பட்டுச்சுன்னா இடையில பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாள்லேயே வந்துட்டு பிரேக் ஆகிற மாதிரி. ஏன்னா கேது அப்படின்றது ஒரு பிரேக். ஸோ வந்து கண்டிப்பாக இடையில ஒரு பிரேக்கை கொடுத்துரும், கடையை லாக் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வர மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து 10ஆம் அதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கும்போது மட்டுமே நீங்கள் தொழில் தொடங்கணும். 10ல் கேது இருக்குது அப்படின்னா 10ல் கேது இருந்தால் தப்பு கிடையாது. கேது அப்படின்றது ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், நாட்டு மருந்து கடை அல்லது பொருட்கள், அந்த மருத்துவம் சார்ந்த பொருட்கள், நாட்டு மருந்து அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட பொருட்கள் அந்த மாதிரி நீங்கள் சேல்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு கேது சம்மந்தப்பட்ட எது செய்தாலும் உங்களுக்கு கேது வந்து நல்லதை தான் கொடுத்து விடுவார். ஓகேங்களா? ஸோ ஆன்மீகம் சார்ந்த எந்த தொழில் வேணாலும் கேது 10இல் இருக்கும்போது செய்யலாம். 10ல் கேது இருக்குது அதனால் நான் செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க நிறைய பேர். அப்படிலாம் இல்லை. எந்த கிரகம் 10ஆம் அதிபதி எந்த ராசியில் எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அந்த நட்சத்திரம் சார்ந்த தொழிலோ அந்த ராசி சார்ந்த தொழிலோ நம்ம பண்ணும்போது வெற்றி தான் கொடுக்கும் கண்டிப்பாக. 10ஆம் அதிபதி கெடாமல் இருக்கணும். ஃபஸ்ட்டு 10க்குடைய கிரகம் நல்ல நிலையில் இருக்கும்போது அதற்குண்டான தொழிலை நம்ம செய்யும் போதும் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும், தொழிலில் மென்மேலும் வெற்றியை கொடுக்கும். 2ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் சம்மந்தப்படும் போது பெரும் லாபத்தை கொடுக்கும். ஓகேங்களா? 10ஆம் அதிபதியோட. அதே போல் 7ஆம் அதிபதியும் புதனும் 10ஆம் அதிபதியோட சம்மந்தப்படும் போது நீங்கள் பார்ட்னர்ஷிப்ஸ் வச்சுக்கலாம். ஓகேங்களா? தொழிலில் பார்ட்னர்ஷிப் வச்சுக்கலாம். ஆனால் 7ஆம் அதிபதி கெட்டு 7ஆம் அதிபதியோட ராகுகேது சம்மந்தப்பட்டிருந்து அல்லது 7ஆம் அதிபதியோட 6, 8, 12 கூடிய அதிபதிகள் சம்மந்தப்படும் போது நீங்கள் பார்ட்னர்ஷிப் கட்டாயம் வைக்கவே கூடாது. பார்ட்னர்ஸ் ஈஸியாக உங்களை ஏமாற்றிட்டு லாபத்தை அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க, நீங்கள் நஷ்டமாயிருவீங்க. ஓகேங்களா? ஸோ புதனும் 7ஆம் அதிபதியும் நல்லா இருக்கும் பட்சத்தில் நீங்கள் பார்ட்னர்ஷிப் வச்சுக்கலாம். இல்லாட்டி இதை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? ஸோ ஓகே, 10க்குடைய கிரகம் என்னென்ன கிரகமாக வருது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒவ்வொரு கிரகத்துக்கும் சார்ந்த தொழில் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு நல்ல விஷயம். இப்போது செவ்வாய் அப்படின்னும் போது உங்களுக்கு டிரைவர்ஸ் கார் போட்டுட்டு கார் ஓட்டலாம். சுக்கிரன் அப்படின்னும் போதும் கார் போட்டுட்டு காரு நிறைய ட்ராவல்ஸ் பண்ணுறது அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். அதே போல் செவ்வாய் அப்படின்னும் போது நிலம் சம்மந்தப்பட்ட விஷயம், அதாவது ரியல் எஸ்டேட் அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் என்னென்ன கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்து அந்த கிரகம் சார்ந்த தொழில்களை நம்ம தேர்ந்தெடுத்து பண்ணும்போது தான் நம்ம அந்த தொழிலில் வெற்றி கண்டிப்பாக அடைய முடியும். சரி, எனக்கு கிரகம் கெட்டு எல்லாமே கெட்டு போயிருக்கு, 6ஆம் இடமும் கெட்டு போயிருக்கு, 10ஆம் இடமும் கெட்டு போயிருக்கு, எனக்கு வேலையில் போனாலும் பிரச்சனையாக இருக்குது, பிஸ்னஸ் பண்ணாலும் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா வீட்டில் வேறு யாருக்கு 10ஆம் அதிபதி ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து அந்த 10 கிரகத்தின் அது சம்மந்தப்பட்ட தொழில் அவங்க பேரில் ஸ்டார்ட் பண்ணி அங்கே நீங்கள் வேலையாளாக ஜாயின் பண்ணிடணும். அதே போல் ஒரு பிஸ்னஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு 10ஆம் அதிபதி கெட்டு போயிருக்கு அப்படின்னா நம்ம ஓனராக உட்காரவே கூடாது. நம்ம கூட ஓனராக இருந்தாலும் பணியாளராக நம்ம அங்கே கூட பணியாற்றணும். எல்லாமே வேலை வந்து இழுத்து போட்டு நம்மளும் கூட செய்யும்போது அந்த 10க்குடைய ஓனர் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாமல் இருக்கும்போது 10க்குடைய திசை 10க்குடைய கிரகம் நமக்கு நல்லது தான் செய்யுமே தவிர தீமைகள் ஒருபோதும் செய்யாது. ஓகேங்களா? 10ஆம் இடம் கெடுறது விஷயம் கிடையாது. நம்ம வேலை செய்யணும், இறங்கி வேலை செஞ்சிட்டோம் அப்படின்னாலே நமக்கு பாதிப்பை கொடுக்காது. ஓகேங்களா? ஸோ 10க்குடைய தசாபுத்தி காலங்கள் நடக்குது, இப்போது நான் ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. என்ன தொழில் அப்படின்னு தெரியல அப்படின்னா ஒரு நல்ல ஜோதிடரை அணுகணும். அணுகி 10 கிரகம் எது அப்படின்னு பார்த்து அந்த கிரகத்தை சார்ந்த ஒரு தொழிலை தேர்ந்தெடுக்கிறீங்க. ஆனால் அதில் உங்களுக்கு அனுபவம் இல்லை அப்படின்னும் போது அதை அவாய்ட் பண்ணிக்கணும். எந்த ஒரு காரியங்கள் நம்ம செய்யும் போதும் அனுபவங்கள் இல்லாத ஒரு காரியத்தில் இறங்குறது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். ஏன்னா அனுபவம் இருந்தால் மட்டும்தான் அதில் வெற்றியை பெற முடியும். நம்ம எதுவுமே தெரியாமல் எனக்கு 10 திசை நடக்குது, அதனால் நான் தொழில் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாத அல்லது உங்களுக்கு தெரியாத ஒரு தொழிலில் நீங்கள் இறங்கும் போதும் உங்களுக்கு பாதிப்பை மட்டும்தான் கொடுக்கும். நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ட்ரையல் நல்லபடியாக பார்த்துட்டு உங்களுக்கு அதில் தேவையான அனுபவங்களை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு தொழிலில் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி நல்ல அற்புதமான தகவல்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.